இனிமேல் சக்தி வேலுவோட சேர்ந்து வாழ்றதுக்கு வழியே இல்ல. வேலு ஜெயிலுக்கு போக போறாரு. கொலகாரனோட பொண்டாட்டிங்கிற பட்டத்தோட வாழ்றதை விட இவரை விட்டு நிரந்தரமா பிரிஞ்சு சக்தி தனியா வாழ்றதே நல்லது. இப்படி ஒரு மிருகத்தோட இவ்வளவு நாள் நான் வாழ்ந்ததை நினைச்சு வெக்கப்படுறேன். என்னை விட்டுருங்க அக்கா. மாமா இந்த மாதிரி தப்பு பண்றவர் இல்லக்கா. அவரை நீயே நம்பலனா எப்படிக்கா? நான் அவரை கடைசி வரைக்கும் நம்பினனே. இவரு நான் தான் என் அண்ணனை கொன்னுட்டேன்னு உறுதியா சொன்னதுக்கு அப்புறம் இதுக்கு மேல நான் எப்படி இவரை நம்புறது? சக்தி அவசரப்படாத. வேலு தென்னரச கொன்னது மட்டும் தான் நமக்கு தெரியும். ஆனா அதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்குன்னு நம்ம யாருக்குமே தெரியாது. வேலு இந்த கொலைய பண்ணலனா வேற யார் பண்ணிருப்பாங்க? செல்வி, நீ சின்ன பொண்ணு, இதுல நீ தலையிடாத. சக்தி, நீ என்ன பண்றியோ பண்ணு. தென்னரச நான் தான் கொலை பண்ணேன். அதுக்கு நீ எனக்கு என்ன தண்டனை வேணாலும் கொடு, நான் ஏத்துக்கிறேன். கூட பிறந்த அண்ணனையே கொன்னுட்டு கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி இல்லாம இருக்கியே. பிறக்க போற குழந்தைக்கு அவரு நகையெல்லாம் வந்து வாங்கி கொடுத்தாரு. அதெல்லாம் போட்டு அழகு பாக்குறதுக்கு முன்னாடி அவரை கொன்னுட்டியேடா. வேலு உனக்கு மட்டும் இல்ல, நம்ம எல்லாருக்குமே துரோகம் பண்ணிருக்கான். அதனால நம்ம எல்லாரும் சேர்ந்து அவனை தலை முழுகிடலாம். இனிமேல் அவன் எனக்கு புள்ளையும் கிடையாது, உனக்கு புருஷனும் கிடையாது. அவன் யாரோ நம்ம யாரோ. சார், வேலு கூட வேற யாரோ ஒரு பொண்ணு இருந்திருக்காங்க. சொல்லுங்க வேலு, ஸ்பாட்ல உங்களை தவிர வேற யார் இருந்தா? வேலு, நேத்து நைட்டு என்ன நடந்துச்சுன்னு கொஞ்சம் விளக்கமா சொல்றீங்களா? பொண்ணுலாம் யாரும் இல்ல, நான் மட்டும் தான் அங்க இருந்தேன். மாப்பிள்ள சொல்லுங்க, உங்க கூட இருந்த அந்த பொண்ணு யாரு? அந்த பொண்ணுக்காக தான் நீங்க இப்படி பண்ணீங்களா? இப்பதான் எனக்கு எல்லாம் புரியுது. வேலுக்கு வேற ஒரு பொண்ணோட தொடர்பு இருந்திருக்கு. அத தென்னரசு பாத்திருக்கான். அதனாலதான் வேலு இப்படி பண்ணிட்டான். அந்த பொண்ணை காப்பாத்ததான் வேலு சரண்டர் ஆயிருக்கான். சேரா, வாய்க்கு வந்தபடி பேசாத. வேலு சக்தியை தவிர வேற எந்த பொண்ணையும் ஏற எடுத்து கூட பார்த்தது கிடையாது. அபாண்டமா வேலு மேல பழிய போடாத. அந்த வெப்பன்ல இவரோட கைரேகையும் இன்னொரு பொண்ணோட கைரேகையும் இருந்திருக்கு. அப்ப அந்த பொண்ணு யாருன்னு எல்லாரும் கேட்கதானே செய்வாங்க. நீ தென்னரச பத்தி என்கிட்ட என்னெல்லாம் தப்பு தப்பா சொன்ன, இப்பதான் புரியுது. உண்மையான தப்பானவன் நீதான்.